abirami andhadhi பாடல் எண் 67. இந்த பாடலுக்கு நூற்பலன் பகைவர்கள் அழிய என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த கருத்து எனக்கு உடன்பாடு இல்லாதது. நாம் நம்முடைய இன்னொரு ஸ்லோகமான பகை கடிதலில் கூட சொல்லியிருக்கிறோம். பகைவர்கள் அழிவதற்காக நாம் எந்த மந்திரங்களையும் பிரயோகம் பண்ணக்கூடாது. பகைமை, அந்த பகைமை உணர்வு தான் அழிய வேண்டும் அப்படின்னு நம்ம ஸ்தோத்திரம் செய்து வேண்டிக்கலாம் சுவாமியை. அதற்குண்டான பாடல்தான் இது. தயவு செய்து பகைவர்கள் அழிய வேண்டும் என்று யாரும் வேண்டிக் கொள்ளக்கூடாது. பகைமை அழிந்து அவர்கள் நட்புறவுடன் நம்முடன் இருக்க வேண்டும் அல்லது நம்மிடமிருந்து ஒதுங்கி செல்ல வேண்டும் என்றுதான் நாம் இறைவனிடம் வேண்டிக் கொள்ள வேண்டும். இப்போது பாடல். தோத்திரம் செய்து தொழுது மின்போலும் நின் தோற்றம் ஒரு மாத்திரை போதும் மனத்தில் வையாதவர் வண்மை குலம் கோத்திரம் கல்வி குணம் குன்றி நாளும் குடில்கள் தோறும் பாத்திரம் கொண்டு பலிக்குழலா நிற்பர் பாரெங்குமே. இதன் பொருள், abirami தேவியே, மின்னல் கொடி போலும் ஒளிமிக்க விளங்கும் நின்ற திருமேனியை தொழுது தோத்திரம் செய்து ஒரு மாத்திரை நேரமேனும் மனத்தில் வைத்து தியானம் செய்யாதவர்கள் தங்களுடைய கொடை, குலம், கோத்திரம், கல்வி, குணம் முதலிய யாவும் குன்றி வீடு வீடாக பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு நின்று பிச்சை எடுப்பார்கள். அதாவது இந்த abirami தேவியை வேண்டிக் கொள்ளாமல் தங்களுடைய குலம், கோத்திரம், பணம், அந்தஸ்து இப்படி பார்த்துட்டு ரொம்ப ஒரு மனிதர்களிலே தாங்கள் தான் பெரியவர் என்ற எண்ணம் உடையவர்களுக்கு இந்த மாதிரியான நிலைமைதான் ஏற்படும் என்பதை சொல்லாமல் சொல்கிறார் abirami battar.